Welcome to my channel. Srinivasa Ramanujan 1887 December 22 அன்று தமிழ்நாட்டின் ஈரோடு மாவட்டத்தில் பிறந்தார். சிறு வயதிலிருந்தே கணிதத்தில் அசாதாரண ஆர்வமும் திறமையும் காட்டினார். பள்ளி பருவத்தில் இருந்தபோதே எண்களின் தனித்துவங்கள், சிக்கலான சமன்பாடுகள் ஆகியவற்றில் அற்புதமான கண்டுபிடிப்புகளை செய்தார். பொருளாதார சிரமங்களாலும் ஆரோக்கிய குறைவுகளாலும் அவரது கல்வி வழக்கமாக நிறைவு பெறவில்லை. இருந்தாலும் அவர் சுயமாகவே கணிதம் கற்றார். கணித குறிப்புகளை தனது நோட்டு புத்தகங்களில் பதிவு செய்தார். 1913ஆம் ஆண்டு பிரிட்டனின் புகழ்பெற்ற கணிதவியலாளர் GH Hardy அவர்களுக்கு தனது கண்டுபிடிப்புகளை கடிதம் மூலம் அனுப்பினார். அந்த கடிதம் ஹார்டியை ஆச்சரியப்படுத்தியது. அவருடைய திறமையை உணர்ந்த ஹார்டி ராமானுஜனை இங்கிலாந்திற்கு அழைத்தார். கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் அவர் பல புதிய கணித கோட்பாடுகளை உருவாக்கினார். குறிப்பாக எண்கணிதம், முடிவிலி தொடர்கள், பகுத்தெண் போன்ற துறைகளில் தனித்துவமான பங்களிப்புகளை செய்தார். ஆரோக்கிய பிரச்சனைகள் காரணமாக அவர் 1920 ஏப்ரல் 26 அன்று காலமானார். அவர் இறக்கும்போது அவருடைய வயது 32. குறுகிய வாழ்க்கையில் இருந்தும் கணித உலகில் அழியாத தடம் பதித்தார். இன்று அவர் இந்தியாவின் மிகச்சிறந்த கணித மேதைகளில் ஒருவராக மதிக்கப்படுகிறார். ஒவ்வொரு ஆண்டும் அவரது பிறந்த நாளான டிசம்பர் 22 தேசிய கணித தினம் என கொண்டாடப்படுகிறது.